வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு Nandhakumar இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வீரசெல்வி.
நல்லா இருக்கீங்களா சார்?
அட்டகாசமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சமீபத்துல ஊடகவியலாளர் அரசியல் விமர்சகர் திரு savukku shankar அவருடைய வீட்டுல வந்து துப்புரவு பணியாளர்கள் அப்படின்ற போர்வையில நிறைய பேர் போயிட்டு கழிவு நீரெல்லாம் கொட்டி பயங்கரமான ஒரு அட்டூழியம் நடத்தியிருக்காங்க. அவங்க அம்மா வயசானவங்க அந்த வீட்டுல இருந்திருக்காங்க. அவங்களையும் வந்து பயங்கரமா தகாத வார்த்தைகள் அவங்க கிட்ட எல்லாம் பேசியிருக்காங்க. savukku shankar அவர்களும் நான் வந்து காவல்துறைக்கு உடனடியாக சொன்னேன், நான் அவங்க போகலை அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இந்த விஷயம் ரொம்ப பரபரப்பா தமிழகம் முழுவதும் பேசப்பட்டு இருக்கு. ஒரு ஊடகவியலாளரா இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன சார்?
இது உண்மையாலுமே நம்ம ஒவ்வொருத்தரும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வெட்கப்பட்டு தலகுனிஞ்சு நிற்க வேண்டிய ஒரு ஈனத்தனமான ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். savukku shankar அவங்க வீட்டில் வந்து இந்த நடத்தின அட்டூழியம், அநியாயம், இது வந்து மனிதத்தன்மை இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனாலையும் இதை வந்து சகிச்சுக்கிட்டு ஜீரணிச்சு கடந்து போகவே முடியாது. அப்படி ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு savukku shankar வந்து பல வகையான கட்சிகளை, பல வகையான ஊழல்களை வெளியே கொண்டு வந்து விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நபர். அதுவும் அவர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு யூடியூப் சேனலை நடத்தக்கூடியவர். அந்த மாதிரி ஒரு அவர் சொல்றது பூராமே வந்து ஒரு அரசியல் சம்பந்தமா ஒரு வந்து மக்கள் நலன் சார்ந்து ஊழலை வந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு வந்து பல பேர் மாற்று கருத்து இருக்கலாம், சில பேர் ஆதரவாகவும் இருக்கலாம். ஆனா அவர் மேல எந்த தப்பு இருந்தாலும் என்ன குறைகள் இருந்தாலும் அவர் வீடு பூந்து கதவை உடைச்சு அவர் இல்லாத நேரத்துல அவங்க அம்மா, வயசான அம்மாவை வந்து அவ்வளோ, ஏன்னா இப்ப நமக்கே நம்ம வீட்டுக்குள்ளார திடீர்னு வந்து ஒரு 5-6 பேர் பூந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? தட தட தடன்னு கதவெல்லாம் உடைச்சிட்டு உள்ளார வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் ஒரு சாமானியப்பட்ட மனிதனுக்கு? அவங்களுக்கு வந்து ஒரு 15-20 பேர்த்துக்கு மேல வீட்டுக்குள்ளார வந்தாங்க, ஆனா வீட்டை சுத்தி ஒரு 50 பேர்த்துக்கு மேல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க savukku சங்கரனுடைய அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவ்வளோ வந்து ஒரு தழுதழுத்த குரல்ல அவ்வளோ பதட்டம் வந்து அவங்க கிட்ட தெரியுது. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பெரிய வீரமங்கையா தான் இன்னைக்கு தமிழக மக்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியறாங்க. ஏன்னா வந்து ஒரு தனியா இருக்கக்கூடிய ஒரு வயது முதிர்ந்த பெண்மணியிடம் போய் வீரத்தை காமிக்கிறது வந்து அது ஒரு கோழைத்தனம். அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு தமிழ் இது வந்து savukku shankar வீட்டுல நடந்த ஒரு அட்டூழியமா நான் பார்க்கல. இது நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனிநபர் வீட்டிலையும் நடந்த அட்டூழியமா தான் நான் இதை பார்க்கிறேன் வீரசெல்வி. வன்மையா கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. எந்த காரணத்துக்காகவும் எப்பேற்பட்ட காரணத்தை சொல்லியும் இதை வந்து ஒரு கடந்து போகவே முடியாத ஒரு ஈனத்தனமான ஒரு செயல் இது. இதை வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒரே குரல்ல வந்து இதுக்கு பலமான வலுத்த கண்டனங்களை வந்து தெரிவிக்கணும்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா கட்சியை சேர்ந்தவர்களுமே வந்து இதற்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து செல்வ பெருந்தகை அவரிடம் கேட்க போன போது அங்க வந்த நபர்கள் எல்லாமே வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு savukku shankar சொல்றாரு. அப்படின்னா அவர் ப்ரூவ் பண்ணட்டும், அவங்க எல்லாருமே வந்து காங்கிரஸ் ஆட்கள்னு முதல் ப்ரூவ் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி செல்வ பெருந்தகை அவர் சொல்லியிருக்காரு சார்.
இல்ல, அவர் அப்படித்தானே மறுத்து ஆகணும். இன்னைக்கு அவர் மேலதான் நேரடியா savukku shankar வந்து அவர் வந்து குற்றம் சாட்டுறாரு. அவர் வந்து அந்த அம்பேத்கர் தொழில் முனைவோர்கள் மூலியமா மத்திய மாநில அரசாங்கத்து மூலியமா மானியத்துல நடத்தக்கூடிய அந்த சுத்திகரிப்பு வண்டியை வந்து ஒரு 230 நபர்களுக்கு மேல வழங்குறாங்க. அதுல வந்து ஒரு 87 to 100 பயனாளிகள் தான் வந்து உண்மையான பயனாளிகள். மீதி இருக்கிற அந்த 130 பயனாளிகள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய SC ST பிரிவை சார்ந்தவர்கள். அவர்கள் வந்து இவருக்கு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு பினாமியா இருந்து அதை எடுத்திருக்காங்க. இதனால வந்து 150 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து லாபம் அடைஞ்சிருக்காரு. இதை வந்து உண்மையாலும் போய் சேரக்கூடிய ஒரு வாழ்வாதாரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய, ஏன்னா இந்த திட்டம் கொண்டு வர்றதே வந்து இந்த SC ST மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரக்கூடிய திட்டம் இது.
ம்.
அதுல வந்து இன்னைக்கு பல பயனடைஞ்சவங்க பாத்தீங்கன்னா வக்கீலா இருக்கிறவங்க, பிசினஸ் பண்றவங்க, இந்த மாதிரி வந்து செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வேண்டக்கூடிய ஒரு நபரா இருக்காங்க அப்படிங்கறத நான் சுட்டி காட்டினாலதான் என் மேல இவ்வளவு பெரிய வன்முறை தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலையும் அவர் வந்து ஈடுபட்டிருக்கிறதா அந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டையும் அவர் முன்வைக்கிறார். அந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கும் போது இதை உண்மையை தெரிந்தவர் வந்து திருவேங்கடம்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி திருவேங்கடம் உயிரோடு இருந்தா தனக்கு ஆபத்து வந்துருங்கிறனாலதான் காவல்துறையின் மூலியமா அவங்களுடைய உதவியின் மூலியமா அவங்களை என்கவுண்டர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கமிஷனர் அருண்குமார் மேலையும் அவரு savukku shankar அவர்கள் வந்து அந்த குற்றச்சாட்டை, பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். இது வந்து சாதாரணமா கடந்து போகக்கூடிய குற்றச்சாட்டு இல்லை. இது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. இது savukku shankar சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அப்ப இன்னைக்கு நம்மளுடைய ஒரு ஜனநாயக நாட்டுல வந்து யாருமே சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட நபர்கள்னு யாருமே இல்லை. சீதை மேலேயே சந்தேகப்படும் போது தீக்குளிக்கணுங்கிற அளவுக்கு இருந்த ஒரு நிலைமை தான். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இதனுடைய கால்புலதான் வந்து எங்க வீட்டுல ஆளை விட்டு அடிச்சு, அதுவும் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் 10 மணிக்கு வெளியே போகும்போதே இந்த வண்டி 2 பஸ் நிக்கிறத நான் பார்த்தேன், என்னடான்னு சந்தேகப்பட்டு போகும்போதே என்னை துரத்திட்டு வந்து என் வண்டியில வந்து கல் எடுத்து அடிச்சாங்க. அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் இதை வந்து என்னை தாக்குறதுக்காக தான் இந்த ஆட்கள் வந்திருக்காங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அதனால உடனடியா வந்து நான் காவல்துறைக்கும் தகவல் கொடுத்தேன். அதுக்கப்புறம் என் வீட்லயும் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து பிரச்சனை செய்ய வர போறாங்க, நீங்க பாதுகாப்பா இருங்கன்னு சொன்னனாலதான் அவங்க வந்து எல்லா கதவையும் மூடிட்டு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்க முடிஞ்சுது. அதையும் மீறிதான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு. கதவையே உடைச்சு பின் கதவை வந்து உடைச்சுக்கிட்டு இவங்க வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து பிரஸ் மீட்ல வந்து என்னென்னலாம் நடந்ததுங்கிறத அப்படியே விவரிக்கிறாரு. அதோட அவங்க அம்மாவும் அவங்க பல காணொலிகள் வந்து நேர்காணல், பல மீடியாக்கள் வந்து நேர்காணல் எடுத்து அவங்களுடைய இதையும் போட்டிருக்காங்க. அப்ப இது வந்து பெரிய குற்றச்சாட்டு, சாதாரண குற்றச்சாட்டு இல்லை. இன்னைக்கு அவர் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் மேலையும் போலீஸ் கமிஷனர் அருண்குமார் மேலையும் அவர் சொல்லியிருக்கக்கூடியது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இதை வந்து சாதாரணமா நம்ம வந்து எடுத்துட்டு இது வந்து ஒரு அரசியல் குற்றச்சாட்டுல தான் போயிட முடியாது. இதை வந்து கட்டாயமா அரசாங்கம் வந்து இது தலையிட்டு அது யாப்பேற்பட்ட ஆளுகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உண்மை என்னங்கிறத வந்து ஆழமா இதுல இறங்கி கண்டுபிடிக்க வேண்டியது நம்மளுடைய தமிழக அரசனுடைய தலையாய கடமையா நான் பாக்குறேன் வீரசெல்வி.
இப்போ நீங்க சொல்றது மாதிரி அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய குற்றச்சாட்டுகள். அதை வந்து வந்து ஒரு ஊடகத்துல உட்கார்ந்துட்டு savukku shankar அவர்கள் பேசியிருக்காரு. அவர் சொல்ற மாதிரி, திரு savukku shankar சொல்ற மாதிரி அவர்கிட்ட ஆதாரம் இருக்கு, இந்த ஊழல் எல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்றதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னா அவர் நேரடியா நீதிமன்றத்தை போய் அணுகியிருக்கலாமே. அதை விட்டுட்டு ஊடகத்துல உட்கார்ந்து இது இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்லாம் பேசுறது வந்து செல்வ பெருந்தகை அவருடைய பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்தும் விதமாகத்தானே இதெல்லாம் செய்யறாங்க. இது வந்து ஒரு ஹிடன் அஜெண்டா அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாங்க சார்.
இல்ல, ரெண்டு பக்கமும் வந்து அவங்களுடைய தரப்பினுடைய நியாயங்களை வந்து முன்வைக்கத்தான் வேணும். ஏன்னா இது ரெண்டு பேருமே சொல்றது வந்து குற்றச்சாட்டுகள் தான். இது வந்து கடைசியில இது நிரூபிக்கப்பட வேண்டிய இடம் எதுனாக்கா நீதிமன்றம் தான். அப்ப அந்த நீதிமன்றங்களை தான் நாடணுங்கிற இது இருக்கு. savukku shankar வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து போலீஸ்ல வந்து கேஸ் கொடுத்திருக்கேன். நான் முத தடவை இந்த வீடியோ இந்த சம்பந்தமா இந்த ஊழல் சம்பந்தமா நான் வந்து வீடியோ போடும்போதே, முத வீடியோ பப்ளிஷ் பண்ணும் போதே என்னை வந்து அவங்க போலீஸ் கேஸ் கொடுத்து என்னை வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டாங்க SC ST மக்கள்னு சொல்லி செல்வ பெருந்தகை அவர்கள் மூலியமா தான் இந்த வழக்கை தொடுத்து என்னை வந்து கேட்டாங்க. அப்பயே வந்து கோர்ட்டுக்கு போகும்போது ஜட்ஜே தெளிவா கேட்டாரு, இந்த வீடியோல எந்த இடத்துல வந்து SC ST மக்களை வந்து இவரு சிறுமைப்படுத்துற மாதிரி எந்த வாக்கியங்கள் இருக்கு, என்ன சொற்சொடர்கள் இருக்குன்னு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவை வந்து நிராகரிச்சதாகவும் வந்து savukku shankar அவர்கள் வந்து அந்த பேட்டியில வந்து பிரஸ் மீட்ல இன்னைக்கு கொடுத்ததுல எல்லாம் சொல்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்ப இந்த ரெண்டு பேருமே வந்து குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில வைக்கும்போது கட்டாயமா இன்னைக்கு வந்து அது காவல்துறையில வந்து இது வழக்கு பதிஞ்சு அது நீதிமன்றத்துக்கு போய் அந்த நீதிமன்றத்துல ஒரு நியாயமான விசாரணை நடத்தணும். அதுல கூட வந்து பிரஸ் மீட் பேசும்போது பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, சார் நீங்க வந்து கமிஷனர் மேலேயே நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து எப்படி இவங்க கிட்ட நீங்க வழக்கு நீங்க இவங்க தமிழ்நாடு காவல்துறை கிட்ட தானே போய் நீங்க இப்ப ஃபைல் பண்றீங்க, அவங்களுக்கு கீழே தானே கமிஷனர் கீழே தானே வராங்கன்னு சொல்லும்போது அதுக்கும் அவர் என்ன சொல்றாரு, நான் இருக்கிறது வந்து தமிழ்நாட்டுல தான், என்னுடைய ஜுரிடிசிக்ஷன்ல தானே நான் கேஸ் கொடுக்க முடியும், நான் என்ன இதற்காக தெலுங்கானா மாநிலத்திலேயா நான் போய் கொடுக்க முடியும்? இன்னைக்கு நமக்கு என்னதான் நடந்தாலும் நம்ம வந்து ஒரு சட்டப்பூர்வமா போகணும்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ்ட போறோம், அந்த இடத்துல வந்து ஏதாவது நியாயம் கிடைக்கலன்னா கட்டாயமா வந்து நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படிங்கிறதையும் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இதுல வந்து இரண்டு பக்கங்கள்ல இருந்தும் வந்து குற்றச்சாட்டுகள் வரும்போது பொதுமக்களுக்கு, நம்மள மாதிரி பொதுமக்களுக்கு வந்து எது உண்மை, எது வந்து பழி குற்றச்சாட்டு, பழி வாங்குறதுக்காக கொடுக்குற குற்றச்சாட்டுங்கிறது நீதிமன்றத்துலதான் நமக்கு தெரிய வரும் வீரசெல்வி.
சரி, இப்போ இந்த விஷயத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சில காணொளிகள்லாம் பார்க்க முடியுது. ரோட்ல நின்றுட்டு போராட்டம் பண்றதுக்கு முன்னாடி அவங்க ரிஹர்சல்லாம் பண்ற மாதிரி, இது என்ன சினிமா ஷூட்டிங்கா, கட் பண்ணுங்க, திரும்ப ரீடேக் போங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. திரு savukku shankar அவர்களுமே சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறையினர் வந்து எல்லாத்தையுமே கண்காணிக்கிறாங்க, இந்த போராட்டத்துக்கு அவங்க அனுமதி வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்ப கையில பக்கெட்ல கழிவுகள் எல்லாமே வந்து வச்சிருந்திருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டும் காவல்துறை வந்து மௌனமா இருக்காங்க. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துமே ஒரு மணி நேரம் கழிச்சுதான் வந்து அவங்க போய் நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு 10-20 பேர் வந்து ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள போய் இந்த மாதிரி வந்து கழிவுகள் எல்லாம் கொட்டி ஒரு வயசானவங்க இருக்காங்கன்னு கூட பார்க்காம அங்க வந்து பல தாக்குதல்கள் நடத்தி இவ்வளோ பெரிய அச்சுறுத்தலை கிரியேட் பண்ணி இவ்வளோ அட்ராசிட்டி பண்றதுக்கு எங்கிருந்து இவங்களுக்கு இவ்வளோ தைரியம் எல்லாம் வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இது வந்து கட்டாயமா நீங்க கேட்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இதை வந்து அவர் சொல்றாரு, அவர் சொல்லக்கூடியது, அதாவது savukku shankar வந்து வாணிஸ்ரீ விஜயகுமார்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர் தான் வந்து இவங்களெல்லாம், அதாவது சோகால்டு துப்புரவு பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய ரவுடிகளை கூட்டிக்கிட்டு, ஏன்னா அவங்க வந்து உண்மையான வந்து துப்புரவு தொழிலாளர்கள் அல்ல, எனக்கு அதுல சந்தேகமா இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கைகள் எல்லாம் இறங்க மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி ஆட்களை வந்து கைக்கூலிகளை வந்து இவங்க வச்சு ஊர்வலமா கூட்டிட்டு வந்து ஊர்வலமா வந்து அதை Facebookல லைவ் போட்டும் வந்து வீட்டை அடிக்கிறாங்கன்னா இன்னைக்கு காவல்துறை வந்து இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏன்னா இன்னைக்கு savukku shankar அவர்கள் வந்து நம்மள மாதிரி இல்லை, அவர் ஏற்கனவே வந்து பல வழக்குகள்ல போயிட்டு அரசாங்கம் வந்து அதிகமா கண்காணிக்கக்கூடிய நபரா வந்து அவர் இருக்கார். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து என்னென்னலாம் பண்றாரு, ஏது பண்றாங்கிறதெல்லாம் வந்து என்னை வந்து எல்லா இடத்துலயும் டேப் பண்றாங்க, ட்ராக் பண்றாங்கிறதான் savukku shankar தொடர்ந்து சொல்லிட்டு வருது. அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ்ல வந்து கட்டாயமா savukku shankar வந்து 24/7 வந்து அவரு கண்டினியூஸா கண்காணிப்புல இருக்கக்கூடியவர். அப்ப அவரு சார்ந்து ஏதாவது விஷயங்கள் ஒரு நடக்குதுனாலும் அது இன்டெலிஜென்ஸ்க்கு வந்து கட்டாயமா தெரிய வரும். அப்படி இந்த மாதிரி வந்து அவங்க ஒரு Facebookல லைவை போட்டு ஊர்வலமா வந்து வீடு பூந்து ஒரு 50 பேர் வந்து வீட்டு கதவை உடைச்சுக்கிட்டு உள்ளார வரைய வரைக்கும் காவல்துறை என்ன பண்ணுச்சு? அதனாலதான் எனக்கு என்ன சந்தேகம்னா காவல்துறை மேலையும் சந்தேகம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து savukku shankar வந்து வைக்கிறாப்ல. சோ இதுல வந்து இன்னைக்கு இதெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஊர்வலம் போயிட்டு ஒரு வீட்டை அடிச்சு தாக்குற அளவுக்கு வந்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா? அந்த அளவுக்கு வந்து காவல்துறை மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது குறிப்பா மக்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், ரவுடிகளுக்கு இந்த மாதிரி வந்து வீடு பூந்து அடிக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான நபர்களுக்கெல்லாம் காவல்துறையை பார்த்து ஒரு பயம் இல்லாம போயிருச்சா என்னன்னா, இது வந்து ஒரு கூட்டமா வந்து ஒரு 10 பேர் 20 பேர் போய் செய்யும் போது அது வந்து இந்த சினிமாலாம் காமிப்பாங்க பாருங்க, ஒருத்தர் 2 பேர் செஞ்சாதான்டா குற்றம், இது வந்து ஒரு 10 பேர் 20 பேர் செஞ்சா எந்த குற்றமும் இல்லை, இது வந்து சாதாரணமா நம்ம கடந்து போயிடலாம், ஒருத்தர் மேல பழிய போட முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் பேர்ல இதெல்லாம் அவங்க செய்யறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வந்து எதை எதையோ வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கிறன்றாங்க. இதை வந்து கட்டாயமா பல இரும்பு கரங்கள் கொண்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சமூக சீரழிவு, சமூக அமைதியை கெடுக்கக்கூடிய இந்த மாதிரி வீடு பூந்து மலம் கலந்த சாக்கடையை வந்து வீடு பூரா ஊத்துறாங்கனாவே அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு கீழ்த்தரமான எண்ணம் இருக்குன்னு நீங்க யோசிச்சுக்கங்க. அப்ப நம்மளுடைய வீட்டுல இந்த மாதிரி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் வீட்லயும் வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு எவ்வளவு வந்து ஒரு அறசீற்றம் வரும்.
புரியுது.
அந்த மாதிரி வந்து இன்னைக்கு நிலைமையில வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு இருக்கு. இது வந்து கட்டாயமா ஒவ்வொருத்தரும், நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனும் savukku shankar எப்பேற்பட்ட ஆளுங்கிறத பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனா அவர் என்னதான் சொன்னாலும் நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு, பேச்சுரிமை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் வந்து தனிப்பட்ட வாழ்வுக்கான உரிமை இருக்கு. அவர் மேல குற்றங்கள் இருந்தா அதை வழக்கு தொடுக்கிறதுக்கு காவல்துறையும் அதை வழக்கு விசாரிச்சு தண்டனை கொடுக்கறதுக்கு நீதித்துறையும் இருக்கும்போது ஒரு அடியாட்களை வச்சு நீங்க உள்ளார போய் ஒரு வீட்டுல வந்து மலம் கலந்த சாக்கடை தண்ணீரை எடுத்து இது மாதிரி எல்லாம் நீங்க வீடு பூரா நாசம் பண்ணிட்டு வர்றதெல்லாம், அதுவும் ஒரு மூதாதையர் அந்த வீட்டுல இருக்கும்போது ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெண்மணியை வந்து நீங்க போய் பயப்படுத்துறதெல்லாம் வந்து இது ஒரு ஒரு சாதாரண ஒரு படிப்பறிவு இல்ல, ஒரு ஒரு பொது அறிவு இருக்கக்கூடிய ஒரு நான் மனிதன்னு நான் சொல்லிக்கணும்னா அந்த மாதிரி சொல்லக்கூடிய எந்த ஒரு மனிதனுக்கும் இது ஏற்புடைய செயல் அல்ல.
எப்பவுமே பார்த்தோம் அப்படின்னா வட இந்தியாவில வந்து இந்த மாதிரி வந்து பத்திரிகையாளர்களுக்கு சுதந்திரம் இல்லை. இப்ப கௌரி லங்கேஷ்ல வந்து கர்நாடகால சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த மாதிரி வேற மாநிலங்கள்ல பத்திரிகையாளர்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்ற மாதிரியான செய்திகளை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா தமிழகத்துல இப்ப தொடர்ச்சியா யாராவது வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து செய்திகள் வெளியிட்டாங்க அப்படின்னா, இப்போ சமீபத்துல கூட ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய கழிப்பறையில வந்து அதை கட்டினதுல ஏதோ ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டவங்க வீட்டுல காலங்காத்தால போய் போலீஸ் நின்று இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு ஊடகவியலாளரா நீங்க நினைச்ச கருத்துக்களை நம்ம அரசுக்கு எதிரான ஒரு சில கருத்துக்களை நம்மளால சொல்ல முடியுது அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, இன்னைக்கு வந்து நம்மள மாதிரி ஆட்கள் பொது வெளியில வந்து நம்மளுடைய கருத்துக்களை தைரியமா தான் சொல்லிக்கிட்டு வரோம். அந்த மாதிரி இருக்கும்போது பெரிய பாதிப்புகள் இல்லை. பட் இந்த மாதிரி ரொம்ப அதீத தாக்குதல், savukku shankar மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு தனிப்பட்ட மனிதரா இருந்தாலும் அவர் வைக்கக்கூடிய அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், அவர் கொடுக்கக்கூடிய அந்த எவிடன்ஸ், அதெல்லாம் வந்து ஒரு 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 தனி மனிதன் மேல இந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்த வேண்டிய சூழ்நிலை வருதுன்னா அவர் கொடுக்கக்கூடிய அந்த தரவுகளும் அவர் கொடுக்கக்கூடிய அந்த சோர்சஸ் டாக்குமெண்ட்ஸும் எந்த அளவுக்கு வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை வந்து ஒரு அசைச்சு பாக்குற மாதிரி இருந்து அதனாலதான் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க.
ம்.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு கருத்து, இப்ப நம்மளே பார்த்தோம், ஒரு வயதான பெண்மணி வந்து ஒரு போஸ்டர் மேல வந்து அவங்க ஒரு சாதாரணமா ஒரு எதையோ ஒண்ணு செஞ்சாங்கிறதுக்காக அதை வந்து ஒரு படம் பிடிச்சு ஒரு நபர் வெளியிட்டாருங்கிறதுக்காக அவரை வந்து ஒரு தனிப்படை போட்டு தொலாவி பிடிக்கிறதும், அந்த வயசான அம்மாவை வந்து தனிப்படை போட்டு தொலாவுற அந்த அளவுக்கு வந்து எந்த விதமான ஒரு கருத்தையுமே ஏத்துக்க முடியாத அளவுக்கு நம்ம தமிழ்நாடு போய்கிட்டு இருக்காங்க கூட கேள்விக்குறியும் நம்ம கிட்ட வந்து எழாம இல்லை. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு விமர்சனங்கிறது வந்து நம்மளை சரி செஞ்சுக்க கூடிய அளவுக்கு தான் நம்ம அந்த விமர்சனத்தை பார்க்கணுமே ஒழிய அதை வந்து நம்ம மேல தாக்குறாங்கிறது மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு யாரா இருந்தாலும் விமர்சனங்கிறது வந்து இப்ப நாமளே இருக்கோம்னா நம்ம யார் மேல விமர்சனத்தை வைக்கணும் முடியும்? ஒரு ஆட்சியாளர்கள் மேல, ஒரு அதிகாரத்தின் மேல, யாரு செய்ய வேண்டியதை செய்ய தவறுறாங்களோ அந்த செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க மேலதானே இன்னைக்கு வந்து விமர்சனமே வைக்கணும். அப்போ அந்த வைக்க வேண்டிய விமர்சனம் எதுக்காகன்னா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க இன்னும் அவங்கள வந்து சரி செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தெரியாம கூட சில தவறுகள் நடந்திருந்தாலும் அந்த தவறுகளை வந்து இந்த மாதிரி விமர்சனம் பண்றவங்க வந்து சுட்டி காட்டும் பொழுது தங்களை இதை விமர்சனம் பண்றவங்க பூரா என்னன்னா ஒரு கண்ணாடி மாதிரி, நிலை கண்ணாடி மாதிரி. இப்ப நான் வந்து கண்ணாடியை பார்க்காம தலை சீவிக்கலாம்னு நம்ம கையை வச்சு நம்ம தலையை கோதணும்னா எல்லாமே கரெக்டா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னு பார்த்தோம்னா ஐயோ எந்த அளவுக்கு வந்து நம்ம கன்றாவியா தலை சீவி இருக்கிறோம், மூஞ்சியெல்லாம் இப்படி இருக்கேங்கிறது கண்ணாடியை பார்த்தாதான் தெரியும்.
ம்.
அந்த மாதிரி இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரி விமர்சகர்கள் எல்லாம் ஒரு கண்ணாடி மாதிரி, அரசாங்கத்துக்கும் அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு கண்ணாடி மாதிரி, அவங்களுக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகளை கவனிக்க முடியாத போது நம்மள மாதிரி விமர்சன செய்யறவங்க தான் அதை வந்து எடுத்து சொல்லக்கூடிய கடமைக்கு உட்படுறோம். எதுக்காகன்னா அவங்க இன்னும் செம்மையா, இன்னும் சிறப்பா, சீரும் சிறப்புமா செயல்படணும். எதுக்காகன்னா ஒட்டு மொத்தமா முடிவு என்னன்னா மக்களுக்கு நல்ல ஆட்சியும் நல்ல அதிகாரத்துல இருக்கிறவங்களும் கிடைக்கணும், மக்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழணும், மக்கள் வந்து ஒரு வளர்ச்சியான வாழ்வு வாழணுங்கிறது தான் எல்லாத்தினுடைய நோக்கமும்.
ம்.
அப்ப இதுல வந்து ஒரு தனி மனிதனா பார்த்து அதன் மூலியமா ஒரு கால் படைந்து இந்த தனி மனித தாக்குதல்ங்கிறது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸே நீங்க வந்து டெமாலிஷ் பண்ற மாதிரி. இன்னைக்கு வந்து நம்ம எதை எடுத்தாலும் நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம் இல்லையா? நார்த் இந்தியாவை பாத்தீங்களா, உத்தரப்பிரதேச பாத்தீங்களா, அங்க எப்படி காட்டு மிராண்டித்தனமா நடக்கிறாங்க, இப்படி பண்றாங்களேன்னு நம்ம எத்தனை பேர் பேசுறதை கேட்கிறோம். இன்னைக்கு நேத்து savukku shankar வீட்டுல வந்து இன்னைக்கு மலத்தும் கலந்த சாக்கடையை கொண்டு போய் ஊத்துனது இது எந்த மாநிலத்திலையும் நடக்காத அளவுக்கு இருக்கே இது. அப்ப இது யாரு கூடயும் இதை வந்து சமன் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அவமரியாதை செயலா இருக்கே இது. இப்ப எல்லாருமே ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இன்னைக்கு 8 கோடி மக்களும் வெட்கி தலைகுனிந்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்காங்களே. அப்போ இதையெல்லாம் வந்து எந்த இடத்துலயும் நம்மளுடைய அரசாங்கமோ அதிகாரமோ இதை அனுமதிக்கவே கூடாது. இது யாரு ஈடுபட்டிருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய இன்ஃபுளுயன்ஷியலான ஆளுங்களா இருந்தாலும் சரி, அதை வந்து கட்டாயமா, ஏன்னா நம்ம தமிழக முதல்வரே சட்டமன்றத்துல பேசும்போது என்ன சொல்றாரு, யாரா இருந்தாலும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படுன்றார். அதே மாதிரி வந்து இதுலயும் தக்க நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். தக்க நடவடிக்கை இல்ல, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரி செயல்கள் நடக்காத வண்ணம் தடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
எல்லா செயல்களையும் செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நடவடிக்கை எடுக்குங்கிறது தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற மாதிரி. அப்ப இன்னைக்கு காவல்துறையினுடைய செயல்பாடே என்னன்னா, குற்றம் தடுக்காம தடுக்கிறதுக்கு தான் காவல்துறை. அப்படி அந்த அளவுக்கு காவல்துறை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா வேலை பார்க்கணும். அந்த அளவுக்கு வேலை பார்க்கும் போதும் ஏதோ ஒன்னு ரெண்டு தவறி நடக்கிறது சந்தர்ப்பம் உண்டு. அந்த மாதிரி தவறு செய்ய மீறி தவறு செய்யறதை தண்டிக்கிறதுக்கு தான் நீதிமன்றங்கள் இருக்கு. அந்த மாதிரி நீதிமன்றங்கள் அந்த மாதிரி குற்றம் செய்யறவர்களை தடுப்புகள் இருந்தும் குற்றம் செய்யறவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அப்பதான் வந்து இந்த குற்றங்களை அடுத்த தடவை செய்யலாங்க, போலீஸ் கவனிக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த குற்றத்தை செய்யலாங்கிற தைரியம் வராத அளவுக்கு இவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படணும். வீரசெல்வி.
இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லா ஆளுங்கட்சியுமே வந்து ரொம்ப கவனமா இருப்பாங்க. எந்த விஷயமே நடந்துடக்கூடாது, ஏன்னா எதிர்கட்சிகள் நம்மளை வந்து பிச்சு சாப்பிடுவாங்க அப்படின்றது எல்லா ஆளுங்கட்சிக்குமே தெரியும். ஸோ ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஆனா சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கும் பொழுது இங்க இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடக்குது, போய் தாக்குதல் நடத்துறாங்க, அப்படிலாம் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து காவல்துறை வந்து இன்னைக்கு காலையில கூட ஒரு நியூஸ் நம்ம பார்க்க முடியுது, வந்து செயின் பறிச்சாங்க, 8 செயின் பறிப்பு சம்பவங்கள் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேச சேர்ந்த ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான சூழல், ரொம்ப நெருக்கடியான சூழல்ல கூட இந்த மாதிரி தொடர்ச்சியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்றது காவல்துறை மெத்தனமா செயல்படுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்ல, காவல்துறை வந்து இன்னைக்கு ஆளுக்கு ஒரு போலீஸை போட்டு கண்காணிக்க முடியாது. அதுல எனக்கு உடன்பாடு உண்டு. மீறி அதனாலதான் நான் முதலே சொன்னேன், காவல்துறை குற்றங்கள் நடக்காம தடுக்கணும். அப்படி எந்த அளவுக்கு கண்காணிப்பா இருந்தாலும் அதையும் மீறி சில நேரத்துல குற்றங்கள் நடக்கும். அந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறவங்களுக்கு கடுமையான தண்டனையை வந்து நீதித்துறை கொடுக்கும்போது அடுத்த தடவை நடக்காம இருக்கணும். அதுக்கு இன்றைக்கு அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் இருக்கக்கூடிய கூடியவர்கள் வந்து இதாவது போலீஸ், நீதித்துறை, கவர்மெண்ட், பியூரோக்ரஸி இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்தாதான் ஒரு சமூகம் வந்து நல்லா இருக்கும். அப்போ இந்த savukku shankar அவங்க வீட்டுல நடந்தது இன்னைக்கு செயின் பறிப்பு அதெல்லாம் கூட நீங்க விட்டுடுங்க. இன்னைக்கு இவரு வீட்டுல நடந்தது வந்து எந்த காரணத்தினாலும் யாராலையும் சகிச்சுக்கவே முடியாது, சகிச்சுக்கவும் கூடாதுங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, நீங்க கூட்டணி கட்சியால எதிர்கட்சியாங்கிற பாகுபாடு இல்லாம அத்தனை கட்சிகளும் இதுக்கு வந்து பயங்கரமான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வெறும் கண்டனம்ங்கிறதோட மட்டும் இல்லாம அத்தனை கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த மாதிரி சமூக விரோத கும்பல்கள் அடுத்த முறையும் இந்த மாதிரி யாரையும் இடத்துலையும் இந்த மாதிரி அவங்களுடைய வரம்பு மீறிய ஈனத்தனமான செயல்களை செய்யாத அளவுக்கு கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும். சாதாரண தண்டனையில ரொம்ப ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை பகிர்ந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி வீரசெல்வி.